பாடல் 32. சென்ற பாடல் ஆசையுமே என்று முடிந்தது. இந்த பாடல் ஆசை என்று தொடங்குகிறது. பட்டர் சொல்லுகிறார், அம்மா, நான் ஆசை என்னும் பெரும் கடலில் சிக்கி தவித்து துன்புற்று கொண்டிருந்தேன். யமனின் கையில் உள்ள பாசக்கயிற்றில் அகப்பட இருந்தேன். அப்பொழுது நீ வந்து என்னை தடுத்தாட்கொண்டாய். உன்னுடைய கருணையே கருணை. என்னை எப்படி நீ உன்னுடைய தாமரை போன்ற பாதங்களை நீயாகவே வந்து என் தலை மீது வைத்து என்னை ஆட்கொண்டாய். இப்படி என்னை ஆட்கொண்ட உன்னுடைய நேசத்தை, உன்னுடைய கருணையை நான் என்னவென்று போற்றுவேன் அம்மா. நீ இந்த ஏழைக்கு இப்படி அருள் செய்திருக்கிறாயே என்று பட்டர் அன்னையின் கருணையை எண்ணி உருகி பாடுகிறார். துர்மரணங்கள் நிகழாதிருக்க இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.